Friends, welcome to Daksha channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கோவை ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? ஒரு கிலோ மீன் எடுத்திருக்கோம், வஞ்சர மீன். நாலு அஞ்சு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி. இது ரெண்டும் பார்த்திங்கன்னா வணக்கி அரைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, ஒரு கட்டு பூண்டு, புளி கொஞ்சம், சீரகம், குருமிளகு, மிளகாத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள், உப்பு தேவையான அளவு. இப்போ அடுப்பில் மண்சட்டியை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றுறோம். நல்லெண்ணெய் ஊற்றணும் மீன் குழம்புக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச சீரக குருமிளகு போடுறோம். அது லைட்டாக வறுப்பட்டதும் நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு, கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன். மசால் தூள் எல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இதை கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துடலாம். அது ஆறட்டும். இப்போ வந்து மண்சட்டியில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க, கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சிச்சு. காஞ்சதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், மூணு வரமிளகா, அப்புறம் நம்ம எடுத்து வச்ச வெங்காயம் பூண்டு முழுசாகவே போட்டுக்கோங்க. மீன் குழம்புக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா தாளிச்சுக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா ஊற்றுறோம். புளிக்குழம்புக்கு எப்போதுமே புளி வந்து கடைசியில் தான் ஊற்றணும். அதனால் நாங்கள் மசாலா நல்லா பச்சை வாசமெல்லாம் போய் கொதித்து வரும்போது புளி ஊற்றணும். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நம்ம வந்து புளி கரைச்சி ஊற்றிடலாம்.
புளி கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா சில பேர் தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்வாங்க. நாங்களுமே சில சமயம் தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்வோம். இந்த தடவை தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்யலை. தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். நம்ம உப்பு சேர்க்கவே இல்லை, இப்போ தான் சேர்க்குறோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை வாசம் போயிடுச்சு, புளியோட பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சு. இப்போ ஒரு கிலோ வஞ்சரம் மீன் எடுத்து வச்சோம் இல்லையா, அதில் கொஞ்சம் ஒரு பத்து பீஸு மட்டும் ஃபிஷ் ஃப்ரைக்கு எடுத்து வச்சுட்டு மற்ற மீனெல்லாம் போட்டுறோம். நம்ம பெரிய வெங்காயம் அரைச்சி ஊற்றுனங்காட்டி நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்திருக்கு பாருங்கள். மீன் போட்டு சரியாக அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மண்சட்டியில் இருக்க சூட்டுக்கே மீன் நல்லா வெந்துடும். சுவையான மண்சட்டி மீன் குழம்பு தயார். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you.